தல அஜித் இப்போ தன்னுடைய ஐம்பத்தி ஏழாவது படமான விவேகம் என்கிற படத்தில் ரொம்பவே பிஸியாக நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த படத்துடைய ஷூட்டிங் இப்போ எம்ஜிஆர் ஃபிலிம் சிட்டியில் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த படத்துடைய அடுத்த கட்ட படைப்பு வருகிற மார்ச் மாதம் பல்கேரியாவில் தொடங்க இருக்குது. இந்த படத்தில் அஜித்துக்கு ஜோடியாக காஜல் அகர்வால், அக்ஷரா ஹாசன் நடிக்கிறாங்க. இந்த படத்துக்கு அனிருத் இசையமைக்கிறாரு. பி டி தியாகராஜன் சத்யஜோதி ஃபிலிம் சார்பில் இந்த படத்தை தயாரிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் ஆல்ரெடி இணையதளங்களை வெளியாகி ரசிகர் மத்தியிலேயே ஒரு நல்ல வரவேற்பு பெற்றிருந்துச்சு. மேலும் இந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக்கை பல திரை நட்சத்திர பிரபலங்களும் பாராட்டியிருந்தாங்க. மேலும் இதில் இந்த படத்துக்கு second look போஸ்டர் வேற இருக்காம். அது மட்டும் இல்லாமல் இந்த second look போஸ்டர் எப்போ வெளியாகும்னா அதை பற்றின ஒரு முக்கியமான தகவல் கிடைச்சிருக்கு. அதாவது நமக்கு கிடைத்த தகவலின்படி வருகிற மார்ச் ஒன்பதாம் தேதி இந்த படத்துடைய second look போஸ்டர் வெளியாகும் அப்படின்னு தெரியுது. மேலும் இந்த second look போஸ்டரில் அஜித்துடைய லுக் வேற மாதிரி இருக்குமாம். மேலும் இந்த படத்துடைய டீசர் ஏப்ரல் பதினாலாம் தேதி அதிகாரப்பூர்வமாக இணையதளங்களில் வெளியாகும் அப்படின்னும் சொல்லப்படுது. இந்த நியூஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற சினிமா நியூஸ் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.